மூக்கு குத்திய பெண்கள் யாரும் இந்த தவறுகளை மட்டும் மறந்தும் செய்து விடாதீர்கள். பெண்கள் வலதுபுறம் மூக்கு குத்தினால் நல்லதா, இல்லை இடதுபுறம் மூக்கு குத்துவது நல்லதா என்று இந்த Pothunalam வீடியோவில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நீங்கள் எந்த பக்கம் மூக்குத்தி இருக்கிறீர்கள் என்று மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்க. பெண்களுக்கு இடது பக்கம் மூக்கு குத்துவது சிறப்பானதாகும். இதனால் மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் பிரசவ காலத்தில் ஏற்படும் வலி குறைவானதாக இருக்கும். ஏனெனில் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகள் இடது பக்க மூக்கோடு தொடர்புடையது. மூக்குத்தி குத்துவதால் ஏற்படும் நன்மைகள்: உடலில் உள்ள கெட்ட வாயுக்கள் வெளியாகும். மூக்கின் மடல் பகுதியில் துவாரமிடும் போது அதன் வழியாக நரம்பு மண்டலங்களில் உள்ள கெட்ட வாயுக்கள் அகலும். பருவமடைந்த பெண்களுக்கு தலைப்பகுதியில் சிலவிதமான வாயுக்கள் காணப்படும். மூக்கு குத்தும் போது அவை அகன்றுவிடும். சளி மற்றும் மூக்கு சம்பந்தமான பாதிப்புகள் குறையும். ஒற்றை தலைவலி நீங்கும். பார்வை கோளாறுகள் ஏற்படாமல் இருக்கும். நரம்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படாதிருக்கும். அடிக்கடி ஏற்படும் மனத தடுமாற்றத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். இடது நாசி சாஸ்திர ரீதியான முக்கியத்துவம். பெண்கள் பெரும்பாலும் இடது பக்கம் மூக்குத்தி அந்த அணிவதற்கான காரணம் அந்த பக்கம் மாதவிடாய் சுழற்சி மற்றும் கருப்பை இருப்பது. அக்குபஞ்சர் சாஸ்திரப்படி இடது நாசியில் மூக்கு குத்துவது கருப்பை, குழந்தை பெற்றல் திறன் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகள் தொடர்பான நரம்புகளை சுறுசுறுப்பாக்கும், வலிமை தரும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.